நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் பேர் அனட்டமி ஷாம்பு பற்றி சொல்கிறேன், நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு. ஸோ அந்த வீடியோ தான் இது. பேர் அனட்டமி நேமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, மற்ற ஷாம்பு பிராண்ட் நேம் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே தான் இருக்குது. இந்த ஷாம்பு எதுக்கு மெயினாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா, உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்குது, டேண்ட்ரஃப்னால தான் உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகுதுன்ட்டு நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஷாம்பு வந்து உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். சிலருக்கு டேண்ட்ரஃப் இல்லாமல் அந்த வெதர் கண்டிஷன் அவங்களோட பாடி ஹீட்னஸ்னால கூட ஹேர் ஃபால் ஆகும். பட் இந்த ஷாம்பு வந்து உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். மெயின் இன்க்ரீடியன்ட் சாலிசிலிக் ஆசிட் இருக்கிறதுனால டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், பயோட்டின் இருக்கிறதுனால ஹேரை ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கிறதுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கு. ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, இதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் வியர்டாக இருக்கும். ஃப்ரேக்ரன்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் வியர்டாக இருக்கும். அது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காம கூட போகும்.
உங்களோட
ஸ்கேல்ப் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். மைல்டு ஷாம்புக்கே உங்களுக்கு இரிட்டேஷன் இருக்கும்னா கண்டிப்பாக இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் டேண்ட்ரஃப் இருக்குன்னு யூஸ் பண்ணீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது.
ரேட்
கொஞ்சம் அதிகம் தான் மற்ற பிராண்ட் கம்பேர் பண்ணும்போது. இது அஃப்கோர்ஸ் காஸ்ட்லி தான். பட் மந்த்லி ஒன்ஸ் அந்த டேண்ட்ரஃப் இருக்கிற டைமில் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது லோக்கல் ஸ்டோரில் அவைலபிலிட்டி கிடையாது. ஒன்லி இந்த அமேசான், மின்ட்ரா மாதிரியான அவங்களோட வெப்சைட்ஸில் கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம்.